போன டிசம்பர்ல மழை வந்திருந்தாங்க இங்க வந்து இந்த நியூ பேப்பர்ல வந்து படம் போட்டுருந்தாங்க மெயினர் வந்து தண்ணி வந்து கருப்பு கலர்ல தெரியுதுல போட்டுருந்தாங்க சில இடங்கள்ல கருப்பா பயங்கர மத்தியத்துல ப்ளூ கலர்ல தெரியுது அப்ப இதெல்லாம் கூட வந்து நம்மளுடைய இதுதான் நம்ம பாடலைக்கு அப்படி தெரியுது உண்மையிலேயே தெரிஞ்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கேயும் காரணம் இருக்கும் நம்மப்பா அங்கேயும் ஒரு மாற்றம் இருக்குது பட் இருந்தாலும் அந்த மாற்றத்தையுமே கூட மூலமா தான் தெரிஞ்சுக்கோ உண்மையிலே அது வந்து பார்வையில உள்ள மாற்றம் கிடையாது அந்த தண்ணிலேயும் ஒரு மாற்றம் இருக்குது அது வந்து வேற ஒன்றும் மேகம் மற்ற இதுகளை விட ரிஃப்ளெக்ஷன் ஆனாலும் அப்படி தெரியும் இப்ப நீங்க கடலை பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண நேரத்திலயுமே சில இடங்களை புளூ தெரியும் சில இடங்கள்ல கொஞ்சம் வெளியறிட்டு தெரியும் அப்படி மாறி மாறி தெரியும் அது மேல உள்ள மேகங்கள் வானம் இதுகளை பொறுத்து அப்படி மாறும் ங்க ஐயா ஒரு லாஸ்ட் கொஸ்டின் அதாவது இப்ப சில பேர் வந்து அந்த ஒரு ஞான ஷேட் டிபைடெட் ஸ்டேட்ல இப்ப நான் பாக்குறது வந்து என்னன்னே தெரியாம நான் பாக்குறேன் இப்ப எல்லாம் என்ன என்னஸ் அது என்னதுங்க ஆதி தலைக்கானே தெரியாம நான் பாத்துட்டு இருக்கேன் அப்புறம் வேற ஒன்றும் அந்த நாலேஜ் வருது

அதனால தெரியாம இருக்கு பழையபடி அந்த அவங்க ஒரு ஒரு தன் ஒரு அனுபவத்துல அது லயமானா மட்டும்தான் அனுபவத்தை தெரிஞ்சிட முடியும் அதெல்லாம் அதெல்லாம் வந்து மனோ லயம் தான் அது இப்ப நம்ம லிபரேஷன் மனோ லய நாசம் அது மனோலயம்லாம் கலையிறது தான் வந்து லிபரேஷனுடைய மனோ லயம்ங்கிறது லிபரேஷனே கிடையாது இப்ப இவங்க லயத்தை தான் பெருசாக்கி பேசுறாங்க நிறைய பேர் இந்த ஸ்டேட்டை சொல்றாங்க

வந்துறாரு அவ்வளவுதான் அது வந்து சொல்றாரு நிர்வாண நிலைன்னு பேர் கொடுக்கறாரு வேறு இன்ப நிலைன்னு சொல்றாரு பட் இருந்தாலும் அது வந்து அது ஒரு மாதிரி ஒரு இப்ப நம்ம நம்ம வந்து பிரவாகத்தை சொல்றோம் இல்லையா அதுக்கு அவரு பேர் கொடுத்துக்கிறாரு அவர் என்ன எல்லாத்திலும் தீர்வு தான் எல்லா பிரச்சனைகளும் விடுபடக்கூடிய ஒரு நிலை அந்த நிலையில எந்த பிரச்சனையுமே இல்லங்கறத ஏன்னா எதுவுமே தங்குறது இல்லல்ல எதுவுமே தங்கறதுலனால இன்பமும் தங்காது துன்பமும் தங்காது எல்லாமே போயிடுச்சு ஆமா அதனால அந்த இடத்த கண்டுபிடிச்சுக்கிறாரு

வந்து இப்ப ஞானிகளுக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையில ஈடுபடணுன்னு அவங்க நினைப்பு இருக்காதுல்ல எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சமபாவனை வச்சுக்கணுங்கிற மாதிரி அவங்களுடைய இயல்பு இருக்கும் அதனால அந்த இயல்பு இருக்கிறனால அவங்க முன் ஏதாவது ஒரு பரதாபத்துக்குரிய காட்சி தெரிஞ்சதுன்னு சொன்னா அவங்க பரிதாபப்படுவாங்க பரிதாபத்திற்குரிய காட்சியை இல்லைன்னு சொன்னா அவங்க பரிதாபப்பட்டு இருக்கணும்னா அவசியம் இல்லாப்போம் அதாவது அவங்க பிரச்சனைக்கு பிரச்சனை அவங்க ஆஸ்பத்திரில தான் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கு அவங்க ஆமாங்க ஆமாங்க அப்ப அதெல்லாம் வந்து சும்மா வந்து அடிக்கடி கம்பாரிஷன் லவ் அப்படின்னு எல்லாம் வந்து அப்ப அது வந்து அவரு வந்து நான் வந்து டாக் சொன்னா என்னுடைய விருப்பத்துக்காக குடுக்கலன்னா உங்க மேல உள்ள ஒரு இறக்கத்துக்காக கொடுக்கறேன் ஒரு டிரான்சாக்சன்ல தானே செய்யறாரு

பொறுத்தவர் வந்து ஒரு கேள்வி கேக்குறாருன்னு சொல்லி சொன்னா நமக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி சொன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொன்னா அவருக்கு அடுத்தவங்கள புறக்கணிச்சிருவாரு இல்ல அவருக்கு அவங்க ஒரு கேள்வி கேட்கும் பொழுது நம்ம பதில் சொல்லணும் பொழுது அப்போ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நம்மளுடைய கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம இது பதில் சொல்றதுங்கும்போது அப்போ தன்னை கொஞ்சம் அதை பத்தி ஒண்ணு பெருசா நினைக்க முடியாது தன்னுடைய கஷ்டத்தை பெருசா நினைக்காம அடுத்தவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்றதுங்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லுங்க அதுதான் இப்ப இந்த ஸ்டின் அப்படின்னு சொல்றோம் அதாவது இந்த அஞ்ஞானம் அதாவது இந்த ஜீவனுக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானம்ன்றது அந்த ஐ ஐகான்சியஸ்னஸ் தான்

எக்ஸ்பீரியன்ஸ் வேற எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டும் ஒன்னா தான் இருக்கு நாம ரெண்டா அதிட்டு எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எக்ஸ்பீரியன்ஸர் விடுபடணும்னு சொல்லி நினைக்கும் தான் அது வந்து தப்பான ஒரு கண்ணோட்டமா மாறிடுது அங்கதான் அந்த நான்குறது பிரச்சனைக்குரியதா இருக்கு வெளிய வந்து நான் இல்லைன்னு சொன்னா செயல்படவே முடியாது செயல்பட முடியாது இப்போ எண்ணங்கள் வந்து நம்மள புடிச்சிட்டு இருக்கா இல்ல நம்ம தான் எண்ணங்களை தவறா பயன்படுத்திட்டு இருக்கோமா இல்ல எண்ணங்கள பிடியில நம்ம மாட்டிட்டு இருக்கோமா

அந்த எண்ணங்கள் மூலமா நிறைய அனுபவங்களையும் கிரியேட் பண்ணிட்டே வர்றோம் ஒரு ஒரு யாரையாவது புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய எண்ணத்தை வச்சுதான் புரிஞ்சுக்கோம் எண்ணமே சொன்னா நமக்கு எந்த செயலுமே இல்ல இல்லாம போயிரும் நீங்க வேதாந்திரம் கருணேந்திரம் நீ விளக்கி இருக்கீங்களா அதாவது நம்மளுடைய ஐம்பது வந்து ஞானேந்திர அம்சத்தோட செயல்படுது அதாவது ரொம்ப இன்னோசன்டா அதுல வந்து கள்ளம் கவலம் இல்லாம செயல்படுது ஆனா மனசு வந்து அதுல குறுக்கிடுறதுனால நம்மளோட குழந்தைகளும் வந்து ஒரு கபட தன்மையோட செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அதுதான் நம்ம பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிருக்கீங்க ஆனா குறுக்கீடு வந்து இப்போ இல்லாம பண்ண முடியாது எப்படி ஏன்னா குறுக்கீடு வந்து குறுக்கீடு ஆயிடுச்சு எல்லாருக்கும் அப்படிதானேங்க ஆமா அது வந்து நம்ம அது முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுரும் அப்படிதானேங்க சொல்றீங்க ஆமா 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 அத வந்து அதான் அதையுமே கூட அகத்தளவுல அளவுல முக்கியத்துவம் கொடுக்காம விட்டரணும் புறத்தளவுக்கு மட்டும் என்ன செயல்படணும் அதை செஞ்சுடணும் அவ்வளவுதான்